முருக முருக கணேசன் தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே தலைவா.
முருக கணேஷ் அட்வொகேட் வழக்கறிஞர் தெரியாதா? இல்ல தெரியுமா தெரியாதா?
இல்ல தெரியல, ஆள் தெரியல, ஆள் எல்லாத்துக்குமே தெரியும், ஆனா பேர் சரியா எனக்கு தெரியும். முருக கணேசன் ஆறு வழக்கு மதுரை மாவட்ட
சரி, நான் கேட்கிற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இன்னும் நீங்க குண்டாங்குறாவே பேசிட்டு இருக்கீங்களே.
தலைவா. தலைவா
ஏங்க நான் என்ன சொல்றேன், என் பேரு வந்து வீரமுத்து, மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர்.
ஏங்க நான் எல்லாமே வீரமுத்து நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன திருப்பி வீரமுத்து வீரமுத்து நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் இல்லைங்க, வீரமுத்து தான் உங்களை தெரியும்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன நீ நீ திருப்பி திருப்பியா?
இல்ல நான் என்ன கேக்குறேன், நீங்க வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு தான் இந்த ஆர்கியூமெண்ட்.
ஏங்க இன்னமும் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி நீங்க எங்க ஏரியாவுக்கு ஓட்டு கேட்டு வாங்க, அப்ப வாங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
சரி, நான் நான் சாயங்காலமே வரேங்க. ஏங்க கரெக்டா ஏழு மணிக்கு வரேங்க. நீங்க லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க.
ஐயப்பா, ஏ டு இசட் பூரா தெரியும்ன்றீங்களங்க.
எங்க ஏழு மணிக்கு ஏ நான் தான் இவ்வளவு தைரியமா பிராங்கா சொல்றேன்ல, ஏழு மணிக்கு லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, எங்க மாவட்ட தலைவரோட நான் வர்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவா ரெண்டு ஏங்க நான் எதுக்குங்க நான் உங்களுக்கு வந்து இது பண்ணணும்?
இல்ல நீங்க தானே சொல்றீங்க.
எங்க ஏ டு இசட் வரைக்கும் எனக்கு தெரியும்னு சொன்னீங்க, அப்புறம் நீ நீ போய் எந்த ஊர்ல அந்த மாநில போய் தேட போறீங்களா?
இல்ல நீங்க தான் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க. எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது?
தலைவா இது வேணாம் தலைவா, வீரமுத்து தலைவரே, நீங்க ரொம்ப தவறா பேசுறீங்க, இது நல்லா இல்ல உங்களுக்கு தலைவரே, ரொம்ப இதா பேசுறீங்க, ரொம்ப வந்து ஒரு மாதிரியா பேசுறீங்க, இது நல்லா இல்ல.
ம், யாரு நான் தவறா பேசுறேனா?
வாங்க நம்ம இல்லங்க இல்லங்க நான் சொல்ற கேளுங்க, நான் சொல்ற கேளுங்க, இல்ல இல்ல நான் சொல்ற கேளுங்க தலைவா தலைவா நீ நீ என்னது
சிறுத்தை கனியோட ஓவரா பேசிட்டோமா நாங்க? ஏங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவனை வந்து வேட்டி சட்டி கட்ட நடக்க முடியாது அப்படின்னா அப்புறம் நாங்க என்ன பேசுறது? நாங்க என்ன பேசுறது சொல்லுங்க.
என்ன பேசுறது?
இல்ல நாங்க வந்து வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க, சரியா?
ஆமா ஏங்க அதை நல்லா பாத்துட்டு சொல்லுங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி வாங்க தலைவா, வேட்டியை உருவுருமா இல்ல நீங்க உருவுறீங்களான்னு பாப்போம், எலெக்ஷன்ல பாப்போம்.
யாரு ஏன் ஏன் இல்ல என் வேட்டியை உரு உருகுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் நைட் அப்புறம் வீடு ஏறிடுவேன் பிரதர்.
ஐயா நீ என்ன ஓ வேட்டியை நான் எதுக்கு ஊத்து போறீங்க?
பிரதர் நைட்டு வீடு ஏறிடுவோம். நீங்க மத்தாள் மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எல்லாத்தையும் கேட்டுக்கங்க நம்மளை பத்தி.
ஐயப்பா தலைவா தலைவா
இருங்க, பிசினஸுக்கு ப்ரொஃபஷனலா பேசுவோம், பிசினஸுக்கு ப்ரொஃபஷனலா பேசுவோம்.
தலைவா
எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
உங்களை தெரியுங்க, நல்லா தெரியுங்க, நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க.
அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல இதை முடிவு எடுத்துருவேன் நானு.
ஐயப்பா
நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாருனாலையும் மாத்த முடியாது, பிஜேபினாலேயே மாத்த முடியாது.
ஐயப்பா அப்படியா?
ஆ எடுக்கணும்னா சொல்லுங்க, எடுப்போம்.
சரிங்க தலைவா, நீங்க இல்ல தலைவா, நீங்க எடுங்க தலைவா, எடுத்துக்க எடுத்துக்கோங்க தலைவா, பாத்துக்கோங்க தலைவா.
ஆ எடுத்துக்கிறோமா? நீங்க பிஜேபி காரன் வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாது அப்படின்னா அதை கேட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன கேனையனா?
தலைவா நீங்க எடுங்க தலைவா, நான் பாத்துக்கிறேன் தலைவா, விடுங்க தலைவா, நீங்க எடுங்க தலைவா, எடுத்துக்கிறோம் தலைவா, எடுத்துக்கிறோம் தலைவா.
எடுத்துக்கிறோமா? சரிங்க சிறுத்தை கனி, வெயிட் அண்ட் சி. சரியா?
ரைட் தலைவா, பைல் பாத்துக்கிறோம் தலைவா, பாத்துக்கிறோம் தலைவா, வெயிட்டிங் தலைவா.
சரி, have a nice day, thank you.